நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சஹாபாக்களுக்கு ஒரு நாள் யதார்த்தபூர்வமாக தெளிவுபடுத்தி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கும் போது அல்லாஹுடைய தூதர் ஒரு நேர்கோட்டை கீறினார்கள். பிறகு அந்த கோடுகளுக்கு வலதும் இடதுமாக பல சிறிய கோடுகளை கீறினார்கள். நேர்கோட்டை காண்பித்து சொன்னார்கள், இதுதான் நேரான வழியாகும். இந்த நேரான வழியிலே பயணிக்கும் போது இந்த வலதும் இடதும் கீறப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோடுகளில் சைத்தான்கள் நின்று கொண்டு மக்களை அழைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே நேரான வழி தெளிவாக இருக்கிறது. கால் அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ் என்பதுதான் நேரான வழியாகும். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். குர்ஆனும் சஹீஹான ஹதீஸ்களும் தான் நேர் வழியாகும். இந்த குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸ்களையும் சரியாக புரிந்து நேர்வழியில் பயணித்தவர்கள் சஹாபாக்களாக காணப்படுகிறார்கள். எனவே அந்த நேரான வழியில் ஒரு மனிதன் பயணித்தால் சஹாபாக்களை போன்று நிச்சயமாக அவன் வெற்றி பெறுவான்.